நம்ம இப்போ நிலக்கடலையை வச்சு கடல மிட்டாய் ட்ரை பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு நம்ம அந்த நிலக்கடலையில் உள்ள தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம தோல்லாம் நீக்கிட்டோம். நம்ம கடல மிட்டாய் செய்கிறதுக்கு வெல்லம் தேவைப்படும். அதனால் நம்ம வெல்லத்தை உடச்சி பாகு காய்ச்சிப்போம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு போதுமான அளவு தண்ணியை எடுத்துப்போம். அதுக்கப்புறம் நுணுக்கி வச்ச வெல்லம், ஒரு கரண்டியை வச்சு கம்பி பதம் வர அளவுக்கு பாகு ரெடி பண்ணி வச்சுப்போம்.
நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்மளே செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும். வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கும்போது நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஓரளவு கொதிச்சு வருது. நம்ம கொஞ்சம் ஏலக்காயெலாம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ கம்பி பதம் மாதிரி வந்திருக்கு கொஞ்சம். இதில் கொஞ்சம் உள்ள தண்ணி எல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றினோன்னா, கொஞ்சம் திக்கானோன்னா போட்டோம்னாக்கா டக்குன்னு நல்லா இறுகி நம்மளுக்கு வந்து Groundnut cake வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து இதில் நம்ம தோல் நீக்கி வச்சுருக்க நிலக்கடலையை இதில் வந்து போடுறோம். போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். அப்போ தான் இனிப்பு சுவையானது ஈவனாக நம்மளுக்கு வந்து எல்லாத்துலேயும் போய் சேரும். இதில் இனிப்பு சுவை வந்து எல்லாத்துலேயும் நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது இதை வந்து ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். நம்ம இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பிளேட்டில் வந்து கொட்டி ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து ஆற வச்சு கட் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து கடல மிட்டாய் கிடைச்சிடும். இதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் நிலக்கடலை தவிர்த்து நிலக்கடலை மாதிரியே முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு அதெல்லாம் சேர்த்து கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். இது நல்ல வீட்டிலே நம்ம செய்கிறதுனால நம்ம எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூவும் வராது, சுத்தமாகவும் நம்ம செய்கிறோம். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.